மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொலியில் சொல்லக்கூடியன்ற விடயங்கள் மிக பயனுள்ளதான ஒரு தகவல்கள். யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இந்த காணொலியில் விஷயம் என்னென்னு சொன்னால், Aswasuma கொடுப்பனவு தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், அதாவது நிலுவைத் தொகைகள் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சந்தோஷமான விடயத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் எந்த கொடுப்பனவும் கிடைக்காதவர்கள், நிலுவைத் தொகைகள் கிடைக்காதவர்கள், அதாவது செலக்ட் பண்ணப்பட்டு எந்த கொடுப்பனவும் கிடைக்காம ஓரிரு கொடுப்பனவுகள் பெற்றவர்கள், அப்படி 6 மாத கொடுப்பனவு தான் பெற்றிருந்தோம், பிறகு எந்த கொடுப்பனவும் கிடைக்காதவர்கள், எந்த கொடுப்பனவும் கிடைக்காதவர்களுக்கான ஒரு மிக சந்தோஷமான ஒரு தகவல் தான் இந்த காணொலியூடாக நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன் புரியாத புதிர்களை தெரிந்து கொள்ள நம்மளை இணைத்துக் கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் எல்லோருக்கும் பொதுவான ஒரு தகவலாக என்று கேட்டீங்கன்னு சொன்னால், அது எல்லாருக்கும் பொதுவான ஒரு தகவலாக நீங்கள் யாரும் இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்றால் இது ஒவ்வொருவருக்கும் ஒரு மாறுபட்ட ஒரு தகவல்களாகத்தான் இருக்கும். என்ற ஒவ்வொருடைய பிரச்சனைகள் வெவ்வேறு இருக்கும். என்ஐசி பிரச்சனை கொஞ்சம் பேருக்கு இருக்கும், பேங்க் பிரச்சனை இருக்கும், செலக்ட் பண்ணப்படும், இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவர்களுக்கு இதை அந்த வீடியோவை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இது எல்லாருக்கும் ஒரு பொதுவான தகவல் என்று நீங்கள் யாரும் எண்ண வேண்டாம்ங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்கின்றேன். அதாவது இப்போ ஒருவருக்கு என்ன செய்யலாம், 2023 எங்களுக்கு கொடுப்பன கிடைச்சிருக்கு, 2024 எந்த கொடுப்பனவும் கிடைக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அதே போன்று 2023 நாங்கள் எந்த கொடுப்பனவும் கிடைக்கவில்லை, 2024 தான் எங்களுக்கு கொடுப்பனவு கிடைச்சிருந்துச்சு, எங்களுக்கு அது முதல்ல எந்த கொடுப்பனவு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அதே போன்று செலக்ட் பண்ணப்பட்டதிலிருந்து இன்னும் எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்காதவர்களும் அவர்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நான் சொல்லக்கூடிய அந்த விடயம் எல்லாருக்கும் பொதுவான விடயம் என்று யாரும் எண்ண வேண்டாம்ங்கிற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக தெளிவாக உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன். யாரும் இதில் குழம்பு தேவையில்லைங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக கூறுகின்றேன். அடுத்த விடயம் என்னென்னு சொன்னால், கடந்த ஜூன் 7ஆம் தேதி நிறைய பேருடைய நிலுவைத் தொகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் நான் என்னுடைய முந்தைய வீடியோக்களில் பதிவிட்டிருந்தேன். அதை பார்க்காதெல்லாம் பார்த்து கொள்ளுவாங்க. அதில் ஆதாரபூர்வமாகவும் சில விஷயங்கள் நான் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. எந்தெந்த பிரிவின் அடிப்படையில் அந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், 2500 ரூபா கொடுப்பனவு பிரிவில் இருந்தீங்கன்னா ஓகே, 7500 ரூபா பிரிவில் இருந்தாலும் சரி, 15,000 ரூபா பிரிவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த நிலுவை கொடுப்பனவுகள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களுடைய Aswasuma அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு அந்த வைப்பிலிடப்பட்டு கொண்டிருக்கிற அந்த உங்களுடைய Payable ஸ்டேட்டஸில் அதை நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய நீங்கள் Payable ஸ்டேட்டஸை போய் கட்டாயம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் அந்த கொடுப்பனவுக்கு தகுதியை பெற்றிருந்தால் மாத்திரம், உங்களுக்கு எந்தவித பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை அஸ்வசுமையில் இப்போ உங்களுக்கு என்ஐசி பிரச்சனைக்கு, பேங்க் பிரச்சனைகளும் இப்படி பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நாங்கள் தகுதி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய அந்தந்த நிலுவைத் தொகைகள் உங்களுக்கு தற்போது உங்களுடைய Payable ஸ்டேட்டஸில் அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய Aswasuma வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்களுடைய NIC இலக்கத்தை அல்லது QR இலக்கத்தையோ நீங்கள் என்ன செய்யலாம், பதிவு செஞ்சு அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அந்த நிலுவைத் தொகைகள் கிடைக்கப்பெறாமல் நீங்கள் செலக்ட் பண்ணதிலிருந்து எந்தெந்த மாதம் உங்களுக்கு அந்த நிலுவைத் தொகைகள் கிடைக்கப்பெறவில்லையோ அந்தந்த மாதத்துக்கான நிலுவைத் தொகைகள் தற்போது அப்டேட் பண்ணப்பட்டு உங்களுடைய Aswasuma அந்த அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம்ங்கிற விஷயத்தை நான் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். இதில் அந்த Payable ஸ்டேட்டஸை இப்படி செக் பண்ண நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களுடைய மொபைல் ஃபோனையோ இல்லை பிசிலையோ என்ன செய்யுங்கன்னா உங்கள் Aswasuma அந்த வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட் லிங்கை நான் என்ன செய்யணும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஸோ நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களுடைய அந்த NIC இலக்கத்தை நீங்கள் என்ன செய்யலாம், பதிவு செய்யுங்க. அதாவது Aswasumaக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க ஒரு NIC இலக்கம். அந்த NIC இலக்கத்தை நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் பதிவு செஞ்சுட்டு அல்லது QR இலக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், அந்த QR இலக்கத்தையும் பதிவு செஞ்சுட்டு சரியான முறையில் அந்த QR இலக்கத்தை நீங்கள் பதிவு செஞ்சுட்டு என்ன செய்யணும், அதில் நீங்கள் உங்களுடைய Payable ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு விளங்கும் எந்தெந்த மாதத்தில் அந்த கொடுப்பனவு கிடைச்சிருக்கு, எந்தெந்த மாதம் அந்த பெண்டிங் உங்களோட பெண்டிங்கில் இருந்த கொடுப்பனவு, அந்த நிலுவைத் தொகைகள், அந்த நிலுவைத் தொகைகள் என்ன மாதிரி உங்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்ங்கிற விஷயத்தை எடுத்துக்கூடிய. இப்போ இன்றிலிருந்து நிறைய பேருக்கு அந்த அந்த கொடுப்பனவுகள் அந்த ஜூன் 7லேருந்து இன்று வரைக்கும் அந்த நிலுவைத் தொகைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிற விஷயத்தை நான் தெளிவாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த ஒரு விடயம் என்ன சொன்னால், கடந்த ஜூன் 7ஆம் தேதி நிறைய பேருடைய அந்த நிலுவைத் தொகைகள் 7500 அடுத்தவர்களுக்கு நிலுவைத் தொகைகள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த நிலுவைத் தொகைகள் எங்களுடைய பேங்குக்கு வரலன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதாவது வழமையாக என்ன செய்யணும், Aswasuma அந்த இதில் உங்களோட Payable ஸ்டேட்டஸில் அப்டேட் பண்ணப்பட்டதிலிருந்து 2 நாட்களுக்குள்ளே அவங்களுடைய அந்த கொடுப்பனவுகள் என்ன செய்யும், பேங்கி கணக்கில் வைப்பிடப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் தற்போது என்னென்னு செய்யணும், ஒரு நாள் தாமதமாகிவிட்டது. ஆனால் இன்றிலிருந்து அந்த கொடுப்பனவுகள் வைப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது வங்கி கணக்கில் என்பதையும் தெளிவாக உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்த விடயம் ஒரு சந்தோஷமான ஒரு விடயம்தான். அடுத்த விடயம் என்னென்னு சொன்னால், அந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதி அந்த நிலுவைத் தொகைகள் நிறைய பேருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அவங்களுக்கும் இந்த ஸ்க்ரீனில் நான் காட்டுகின்ற இந்த விடயத்தை நீங்கள் பாருங்கள். அதாவது இவர் ஒருவருடைய அந்த ஒரு Payable status தான் நான் உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறேன். இவர் 15,000 ரூபாய்க்கு கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒருவர். ஸோ அவருடைய அந்த கொடுப்பனவு என்னென்னு சொன்னால், அவருக்கு செலக்ட் பண்ணப்பட்டதுலேருந்து இது வரைக்கும் அவருக்கு ஒரு ஒரு கொடுப்பனவு மட்டும்தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. பிறகு கிட்டத்தட்ட 10 மாதத்துக்கான கொடுப்பனவு அவர்களுக்கு தற்போது வரைக்கும் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையில் அவர் இருந்தார். ஆனால் தற்போது ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து அவருடைய அந்த நிலுவைத் தொகைகள் மொத்தமாக 10 மாதம் சேர்த்து மொத்தமாக, அதாவது ஜூன் 2023 ஜூனிலிருந்து 2024 ஏப்ரல் வரைக்குமான அந்த கொடுப்பனவு மொத்தமாக 10 மாத கொடுப்பனவுகள் அவருடைய வங்கி கணக்கில் அவர் Aswasumaயில் அப்டேட் பண்ணப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். பிறகு அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிடப்படும் மொத்தமாக. அதே போன்றும் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துக்கான கொடுப்பனவும் சேர்த்து அவர்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. இந்த மாத ஜூன் மாதத்துக்கான கொடுப்பனவும் அவர்கள் வைப்பிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் அழகாக பார்க்கலாம், நான் காட்டுறேன்.
அவர்களுடைய அந்த கொடுப்பனவும் வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக அவருக்கு 1,65,000 ரூபாய் மொத்தமாக கிடைச்சிருக்கிறது. இதை பார்க்கும்போது மிக சந்தோஷமாகவும் இருக்கின்றது. இப்படி நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகளாக தீர்த்து அவர்கள் இப்படி மொத்தமாக அவர்களுடைய கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் அந்த உங்களுடைய நிலுவைத் தொகை செலக்ட் பண்ணப்பட்டு இது வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் இன்னும் தீராமல் இருந்திருந்தால் அவங்களுடைய பிரச்சனைகளை குயிக்காக தீர்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நிலுவைத் தொகைகள் மொத்தமாக கிடைக்கும் என்பதனை அழகாக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அடுத்த விடயம் என்னென்னு சொன்னால், இந்த மாதத்துக்கான, அதாவது நிறைய பேருடைய கொடுப்பனக்கள் என்ன அந்த மாதத்துக்கான கொடுப்பனம் எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர்களுடைய இந்த மாத கொடுப்பனவுகள் இன்றிலிருந்து அவங்களுடைய அஸ்வசுமையில் அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா உங்களுடைய Aswasuma இது Payable status இல் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அந்த கொடுப்பனவுகள் அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் செக் பண்ணி உங்களுடைய அந்த கொடுப்பனவுகளை பார்த்துக்கொள்ளலாம். அதிலிருந்து ஓரிரு நாட்களுக்குள்ள உங்களுடைய கொடுப்பனவுகள் உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும் என்கின்ற விஷயத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதான ஒரு வீடியோவாக அமைந்திருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணுறதால இவங்க இதை பார்த்து பயனடைய வாய்ப்பு இருக்கின்றதுங்கிற விஷயத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.